வணக்கம், GALAXY EXPORT ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல ONION ஏற்றுமதி பத்தி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான வீடியோ எங்களுடைய GALAXY EXPORT ZONE YouTube சேனலுக்கு போய் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனியனை பொறுத்தளவில் Bellary onion, rose onion, sambar onion மூணு வெரைட்டிஸ் இருக்கு. பெல்லாரி ONION தான் பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பெல்லாரி ஆனியனோட முக்கியமான மார்க்கெட் என்னன்னா நாசிக்ல தான் இருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்ல இருக்கு. ஸோ நம்ம வந்து சாம்பார் ONION அனுப்புறதா இருந்தாலும் நம்ம தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நம்ம சாம்பார் ONION அனுப்ப முடியும். சாம்பார் ஆனியனை பொறுத்தளவுல திருச்சி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்ல நம்ம வாங்கி விற்பதற்கான ஏற்பாடுகள் பண்ணலாம். இந்தியாவை பொறுத்தளவுல தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், குஜராத், ஆந்திர பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்கள்ல ஆனியனோட உற்பத்தி அதிகமாக இருக்கு. மகாராஷ்டிரா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு. எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம் அப்படின்னா பங்களாதேஷ், மலேசியா, ஸ்ரீலங்கா, அரப் கண்ட்ரிஸு, சிங்கப்பூர், நேபாளம், குவைத்து, இன்னும் பல நாடுகளுக்கு நம்ம ONION அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.